வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே. இந்த நன்னாளில், இந்த பொன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அதிபதிகள் திசை எத்தனை வருடம் நடக்கிறது என்பதை பற்றி ஒரு சிறிய பதிவு பார்ப்போம். ம் அஸ்வினி மகம் மூலம் அதிபதி கேது ஏழு வருடம் திசை நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் போதும், மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் போதும், மூல நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போதும் இந்த கேது திசை ஒரு குழந்தை பிறந்தால் ஆரம்ப திசை கேது திசையாக இருக்கும் நண்பர்களே. இதே போன்று அதே சந்திரன் பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் வரும்போது பரணி, பூரம், பூராடம் என்பது சுக்கிரனின் நட்சத்திரம். அப்போது சுக்கிர திசை நடக்கும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்ற சூரியன் இந்த நட்சத்திரங்களின் திசை வரும். இந்த நட்சத்திரங்களில் பிறக்கும்போது குழந்தைக்கு சூரிய திசை ஆரம்பமாகும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் குழந்தை பிறக்கும்போது சந்திர திசை ஆரம்ப திசையாக இருக்கும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் வரும்போது அந்த குழந்தைக்கு செவ்வாய் திசை ஆரம்ப திசையாக இருக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ராகு திசை முதல் திசையாக இருக்கும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் ஒரு குழந்தைக்கு குரு திசை முதல் திசையாக இருக்கும். பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த திசை இந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் ஒரு குழந்தைக்கு இந்த நட்சத்திரத்தின் ஆற்றல் சனி என்ற கிரகம் அந்த குழந்தைக்கு திசையாக அமையும் நண்பர்களே. இப்படி அஸ்வினி மகம் மூலம், பரணி பூரம் பூராடம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம், ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம், மிருகசீடம் சித்திரை அவிட்டம், திருவாதிரை சுவாதி சதயம், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, பூசம் அனுசம் உத்திரட்டாதி இந்த மூன்று மூன்று நட்சத்திரங்களுக்கும் அதிபதிகள் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. இவை கேது ஏழு வருடம், சுக்கிரன் பத்து வருடம், சூரியன் ஆறு வருடம், சந்திரன் பத்து வருடம், செவ்வாய் ஏழு வருடம், ராகு பதினெட்டு வருடம், குரு பதினாறு வருடம், சனி பத்தொன்பது வருடம். இப்படி நூற்றி இருபது வருடங்கள் ஒரு மனிதனுக்கு நிலையான நூற்றி இருபது வருடங்களை இந்த திசையின் மூலமாக நம்ம பெரியோர்கள் கணி கணிதம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று ஒருவருக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் திசை ஆரம்பித்தால் அதன் பின்பு பரணி நட்சத்திரத்தில் சுக்கிர திசை தான் ஆரம்பிக்கும். அதே போன்றுதான் எல்லாருக்கும் எல்லோருக்கும். ஆனால் பிறக்கும்போது உள்ள நட்சத்திரத்தின் திசை முடிந்து அடுத்த திசை வரும்போது அடுத்த நட்சத்திரத்தின் பலன்களை அந்த பிறத்து பிறந்தவர் அனுபவிப்பார் என்பதே ஜோதிட உண்மை. நன்றி நண்பர்களே, வணக்கம்.